ஃபைனலுக்கா ஃபைனலுக்கா முடியுது வாங்கு ஃபைனலுக்கா.
எல்லாரும் கவனி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய மாணவர்களே, இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கின்ற துவா நிச்சயமாக கபூலாகும். ஆனால் துவா கேட்பதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அத்தையாத்துடைய இருப்பிலே இருந்துக்கங்க. அத்தையாத்துடைய இருப்பில் இருந்துக்கங்க. ஓ, உள்ளத்தை பரிசுத்தமாக்கி வச்சுக்கோங்க. காலை மடிச்சிருக்காம அத்தையாத்துடைய இருப்பில் இருந்துங்க. கேட்குறது கிடைக்குமென்ற நம்பிக்கையோடு கேட்கணும். என்ன உங்களோட தேவையில்லை நினச்சி கேட்டுங்க. ஆமி நல்லா சொல்லுங்கள், சரிதானே? கதைக்காங்கம்மா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا واغفر لنا حيث كنا يا رب العالمين. اللهم إنا نسألك موجبات رحمتك وأزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار برحمتك يا أرحم الراحمين. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته، ولا دينا إلا أديته، ولا هما إلا فرجته، ولا مريضا إلا شفيته، ولا معصيا إلا رحمته، ولا ضالا إلا هديته، ولا حاجة من حوائج الدنيا لك في رضا ولنا في صلاح إلا قضيتها ويسرتها يا رب العالمين. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك من الجنة ما قرب إليها من قول وعمل، ونعوذ بك من النار ما قرب إليها من قول وعمل. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا الله, புகழனைத்து உனக்கே உரியன, அவர்கள் மீது உண்டாவதாக. யா அல்லாஹ், எங்களது பிழைகளை பொறுத்தருள்வாயாக. நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரகசியமாக பரகசியமாக செய்த எல்லா பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னித்தருள்வாயாக. இந்த நோன்பு திறக்கின்ற நேரத்திலே நாங்கள் கேட்கின்ற துஆவை நீ கபூல் செய்வதாக சொல்லியிருக்கிறாய் யா அல்லாஹ். எனவே எங்களுடைய எங்களுடைய பிஞ்சு உள்ளங்கள் ஆமீன் சொல்கிறார்கள் யா அல்லாஹ். என்னுடைய அவர் துவாக்களை கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்கிற துவாக்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹமதி செய்வாயாக. எங்களை நரகத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. எங்களையும் எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், உலமாக்கள், கல்வி கற்றுத் தந்தவர்கள், இங்கே இருக்கின்ற ஹாஃபிதுகள், இந்த ஊர் மக்கள், அனைத்து முஸ்லீம்களுடைய பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னித்தல்வாயாக. அல்லாஹ் மாத்துக்க ரிகாபனா வரிகாப ஆபாயினா வ உம்மஹாத்தினா பி இலாஹியத்திக மினன் நார். யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பாயாக. நரகத்துடைய சோதனையை விட்டும் பாதுகாப்பாயாக. திடீர் ஆபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. திடீர் மௌத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். திடீர் ரஹமத்துகளை தந்தல்வாயாக யா அல்லாஹ். நாங்கள் இப்போ எவ்வாறு தப்பு தவறு செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிடுவாயா அல்லாஹ். நாங்கள் ஓதிய ஓதல்களை பொருந்திக் கொள்வாயாக. இந்த ஹாபிதுகள் ஒரு குர்ஆனை மனம் பூரணமாக ஓதியிருக்கிறார் இந்த பள்ளிவாசலே யா அல்லாஹ். பரக்கத்தை இறக்கி வைப்பாயாக. அதிலிருந்து நல்ல பிள்ளைகள் உருவாவதற்காக நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுப்பாயாக யா அல்லாஹ். பிஞ்சுள்ளங்கள் கேட்கின்ற துவாவை நீ கபூல் செய்வாயா அல்லாஹ். எனவே நாங்கள் கேட்கின்ற துவாவை கபூல் செய்யா அல்லாஹ். எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். பெரியோருடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்களுக்கு உதவி செய்தவர்கள், கல்வி கட்டி தந்த ஆசிரியர்கள், உலமாக்கள், பெரியோர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. விசேடமாக யா அல்லாஹ், இந்த நாளையிலே நீ எப்பொழுதும் கேட்டாலும் நீ கேட்டுக்கொள்கிறாய் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறாய் யா அல்லாஹ். தஹஜ்ஜத்திலே நீ சொல்கிறாய், என்னிடத்தில் கேட்பவர்கள் இருக்கின்றார்களா நான் கொடுப்பதற்கு, துஆ செய்பவர்கள் இருக்கின்றார்களா நான் விடையளிப்பதற்கு, என்னிடத்திலே பாவங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவர்கள் இருக்கின்றார்களா பாவத்தை மன்னிப்பதற்கு என்று சொல்கிறாயா அல்லாஹ். சஹருடைய நேரத்திலே நீ பரக்கத்து செய்கிறாயா அல்லாஹ். இந்த ரமதானே முழுக்க பரக்கத்து யா அல்லாஹ், ரஹமத்தும் பொருந்திருக்கிறாயா அல்லாஹ். இந்த மக்களுக்காக வேண்டித்தான் யா அல்லாஹ் சொர்க்கத்தை திறந்திருக்கிறாயா அல்லாஹ், நரகத்தை மூடி இருக்கிறாயா அல்லாஹ், விலங்கிடப்பட்டிருக்கிற ஷைத்தானை விலங்கிட்டிருக்கிறாயா அல்லாஹ். எனவே அதன் பொருட்டினால் யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயா அல்லாஹ். இவர்களை ஒரு உதாரண புருஷர்களை ஆக்கி வைப்பாயாக. இந்த பள்ளிவாசலில் இருந்து யா அல்லாஹ் நல்ல நிர்வாகம் அமைந்திருக்கிற யா அல்லாஹ். எனவே இந்த பள்ளிவாசலிருந்து நல்ல உலமாக்களை உருவாக்குவாயாக, நல்ல ஹாஃபிதுகளை உருவாக்குவாயாக. அது கற்றுக் கொடுக்கிற உஸ்தாத்மார்களுக்கு நீ ரஹமத்தும் பரக்கத்தும் செய்வாயாக. எவருடைய எவர் இந்த குர்ஆனை பாடமாக்கி அதன்படி கற்றுக் கொடுக்கிறார்கள் அவர் சிறந்தவர் என்று சொல்லியிருக்கிறாயா அல்லாஹ். இந்த குர்ஆனை யா அல்லாஹ் உன்னுடைய தருவி தரத்தில் தஜ்வீத் படி ஓத கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். அந்த குர்ஆன் நாளை மறுமை நாளையிலே ஷஃபாத்தி செய்யக்கூடிய ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் நோற்ற நோன்பையும் எங்கள் ஓதிய குர்ஆனையும் யா அல்லாஹ் நீ ஷஃபாத்துக்குரியதை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் லைலத்து கத்ர் அடையக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் நசீபாக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். யாரெல்லாம் கவலையோடு இருக்கின்றார்களோ அவருடைய கவலைகளை நீக்கி வைப்பாயாக, அவருடைய கஷ்டங்களை நீக்கி வைப்பாயாக, அவருடைய மன பிரச்சனைகளை நீக்கி வைப்பாயாக. பிள்ளை பாக்கியம் இல்லாதவருக்கு யா அல்லாஹ் பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தருள்வாயாக.
கணவனை மட்டும் பிரிஞ்சிருக்கின்றவர்களுக்கு யா அல்லாஹ் நல்ல மனதை கொடுத்து அவர்களை சேர்த்து வைப்பாயாக. திருமணம் இல்லாதவர்களுக்கு அவர்களுடைய திருமண சூடி சேர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்துடுவாயாக. எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களுடைய கஷ்டங்களை பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களிலிருந்து மரணித்தவர்கள் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா அல்லாஹ். அவருடைய கபரை யா அல்லாஹ் சொர்க்க பூஞ்சோலையாக மாற்றி அருள்வாயாக. அவருடைய கபரை விசாலமாக்கி விஸ்தீர்ணமாக்கி யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல நிலைமைகளை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. கபரை வேதனைக்குரிய இடமாக ஆக்காதே யா அல்லாஹ். யா அல்லாஹ் அவருடைய கபரை எல்லாம் சொர்க்க பூஞ்சோலையாக மாற்றியா அல்லாஹ். கபரிலிருந்து எழுப்பப்படுகின்ற நேரத்திலே அவருடைய முகங்களை ஒளிவினால் தெளிவாக்கி வலது கையிலே அவருடைய பட்டோலையை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் சிறந்த முறையிலே அவருடைய நிலைமைகளை ஆக்கி வைப்பாயாக. மனுஷருடைய நிலைமையிலே அமளி சுமலிலிருந்து அவளுக்கு பாதுகாப்பு கொடுப்பாயாக அல்லாஹ். சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கண்ணுமைக்கும் நேரத்திலே கடக்க கிருபை செய்வாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஷஃபாஅத்தை தந்தருள்வாயாக. அவருடைய கருத்தினால் ஹவுதுல் கௌதர் தடாகத்திலே நீரறிந்தினால் ஒருபோதும் தாகம் ஏற்பட மாட்டாதே. அந்த நீரை அந்த கிருபை செய்வாயாக. லிவால் ஹம்தன் கொடி நிழலிலே எங்களுக்கு நிழல் தருவாயாக. யா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்கள், சித்திக்குங்கள், சுஹதாக்கள் அவர்களோடு நீங்கள் இருப்பாடுவாயாக. அவருடைய நிலைமையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவருடைய பொருத்தத்தை தந்தருள்வாயாக. நாங்கள் இந்த எவ்வளவுதான் அமல் செய்தாலும் யா அல்லாஹ் உன்னுடைய ரஹமத்தை கொண்டுதான் சொர்க்கம் செல்லலாம் யா அல்லாஹ். அதனால் வேதனமான சொர்க்கத்தை எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி வைப்பாயாக. பலஸ்தீன் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தருள்வாயாக. பாசா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தருள்வாயாக. அங்கே இருக்க மக்களுக்கு கொடுவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.